அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமையோட பச்சரிசி சேர்த்து ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம கோதுமை எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே இந்த கப்பில் இந்த டம்ளரில் தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இந்த சைஸ் டம்ளரில் பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் கோதுமை பாருங்கள், கோதுமை ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளர்லேயே 1 டம்ளர் பச்சரிசி, 3/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். இதோட கூடவே நம்ம வரமிளகாயும் போட்டு ஊற போட போகிறோம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் 3 டம்ளர் கோதுமையை உள்ளே சேர்த்தாச்சு. இதோட கூடவே பாருங்கள் 1 டம்ளர் பச்சரிசி. எல்லாமே நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். 3/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு, இது கூடவே நம்ம எடுத்து வச்ச 1 ஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கோதுமை, அரிசி, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் வரமிளகா சேர்க்கலாம். நான் நீங்கள் 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச இந்த கோதுமை எல்லாமே 6 ஹவர்ஸ் ஊறணும். மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக 6 ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். கோதுமை, அரிசி, உளுத்தம்பருப்பு, வரமிளகா எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம். கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். அப்போ தான் கோதுமை நல்லா அரைப்பட்டு அரைஞ்சி வரும் மிக்சி ஜாரோட. ஃபஸ்ட்டு இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணியை விட்டுட்டு அப்புறம் கிரைண்டர் அரைக்க ஆரம்பிக்கலாம். தண்ணியை விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா எல்லாம் அரைப்பட்டு சேர்க்கும் போது நல்லா அடியில் சிக்கிக்காமல் அரைஞ்சி வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு அப்புறமா மீதி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ ஊறினது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கிரைண்டர் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 4 வரமிளகா ஊறினதை சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஊறினது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறமா நம்ம இப்போ கிரைண்டரை ஆன் பண்ணிடலாம். கிரைண்டரை ஆன் பண்ணிட்டோம். இப்போ எல்லா ஊறினதையும் நம்ம சேர்த்துடலாம். கோதுமை வந்து நல்லா அரைப்பட்டு வரணும். நல்லா அரைப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் கோதுமை. அதனால் அப்பப்போ கிரைண்டரை ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிவிட்டு தண்ணியை தெளித்து தெளித்து பார்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அதனால் மினிமம் ஒரு 6 ஹவர்ஸாவது கண்டிப்பாக கோதுமையை ஊற போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போது ஒரு பாதி அரைஞ்சு வந்திருக்கும். பார்த்தாலே தெரியுது, முழு கோதுமையை நம்ம போட்டோம், பாதி அரைஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து அரைப்பட்டு வரட்டும். நடுவில் நடுவில் தண்ணியை தெளித்து விட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாம். தண்ணி இப்போ கொஞ்சம் விட்டுக்கிறேன். மூடி வச்சிடலாம். அரைப்படுறதுக்கு டைம் ஆகும். ஃபுல்லாக அரைஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்பப்போ சைடே இந்த மாதிரி வலிச்சு விட்டுக்கோங்க. மூடி வச்சுருவோம். சாதாரணமாக நம்ம கோதுமை மாவில் தோசை பண்ணுவோம். இந்த மாதிரி புதுவிதமாக ஹெல்த்தியாக கோதுமையை ஊற போட்டு அதை அரைச்சி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக அரைஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோதுமையை போட்டு நம்ம அரைக்க ஆரம்பித்து 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. 45 மினிட்ஸ் ஆகும் இது ஃபுல்லாக நல்லா அரைஞ்சி முடிகிறதுக்கு. இந்த கோதுமையோட அந்த இதுவே தெரியாமல் நல்லா அரைப்பட்டு வரணும். இப்போ நான் உங்களுக்கு மாவு எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். இப்போது இந்த மாவு எல்லாத்தையும் நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம அரைச்ச கோதுமை மாவை இங்கே பாத்திரங்களுக்கு நாங்கள் மாற்றி வச்சுட்டோம். 1 ஹவர் இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் தோசை. 1 ஹவர் மாவு புளிக்கட்டும்.
இப்போது கரெக்டாக 1 ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், மாவு எவ்வளோ அருமையாக பொங்கி புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக 1 ஹவர் தான் இருக்குது. ரொம்பவே அருமையாக புளிச்சிரும். கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். மாவு வந்து புளிச்சாச்சு, அது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் முள்ளங்கியில் 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு துருவல்ல இந்த மாதிரி துருவி மீடியம் சைஸ் துருவல்ல துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த முள்ளங்கி சாரோடு அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ரெசிபிக்கு. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி தொக்கு தான் பண்ண போகிறோம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் ரெசிபி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு வெடிக்க ஆரம்பித்ததோ கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருந்த முள்ளங்கியை நான் சொன்ன மாதிரி இந்த முள்ளங்கி சாரோட நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முள்ளங்கி வந்து கொஞ்சம் வதங்கி ரெடியாகணும். பாருங்கள், முள்ளங்கி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி ரெடியானதும் இந்த ஸ்டேஜில் நம்ம காரப்பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தய பொடி அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தொக்குக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சமாக வெல்லத்தோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சாதாரணமாக முள்ளங்கியில் நம்ம குழம்புலாம் பண்ணுவோம். இது மாதிரி தொக்கெல்லாம் நம்ம புதுசாக செஞ்சு வச்சிட்டோம்னா டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கொதி வருது. நம்மளோட முள்ளங்கி தொக்கு தயாராயாச்சு. சைட் டிஷ்க்கு வந்து நம்ம தொக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்து எவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ண வருது பாருங்கள். இந்த கோதுமை தோசையை இதே ரேஷியோவில் போட்டு இதே அளவு மாவை புளிக்க வச்சு பண்ணுங்கள். மொறு மொறுன்னு அவ்வளோ ரோஸ்ட்டாக கோதுமை தோசை வரும். சுற்றி நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒரு சைடு ரெடியானதும் மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போது அடுத்த சைடு ரெடி ஆயாச்சு. மொறு மொறு தோசை ரெடி. சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே மடித்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த தோசையை நம்ம இந்த மாதிரி கிறிஸ்பியாகவும் வாக்கலாம், இல்லை இந்த மாதிரி பாருங்கள் மெத்துனும் நம்ம வந்து வாக்கலாம். சீக்கிரமாகவே நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி திருப்பி போட்டு மெத்துனும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி எல்லா மாவுக்குமே நீங்கள் தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு தோசையை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையும் நம்ம சர்வ் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை தோசை சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண முள்ளங்கி தொக்கு ரெண்டையும் காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.